விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக, அதாவது முதன்மை தலையாரியாக ஏகேடிஆர் பொறுப்பேற்று இன்றுடன் ஆறு மாத காலம், அதாவது அரை வருட பகுதி கழிந்துவிட்டது. ஏகேடிஆருக்கு கடந்த வருடத்தின் இறுதி காலாண்டில் மக்களால் வழங்கப்பட்ட அறுபது மாதகால பதவிக்காலத்தில் பத்தில் ஒரு பங்கு கடக்கும் நாள் இன்று. இந்த கால அடையாளமானது ஏகேடிஆரின் ஆட்சியும் அவரது கட்சியும் இன்னும் சற்றேறக்குறைய ஆறு வார காலத்தில் உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய பின்னணியில் இலங்கையில் பாதாள உலக கும்பல்களின் கொலைகள் உட்பட்ட பழைய சிஸ்டங்கள் மாறாமல் தொடர்கின்றன. கடந்த ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் நாடு தழுவிய ரீதியில் இருபத்தி ஏழு துப்பாக்கி தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அந்த சம்பவங்களில் இதுவரை இருபத்தி இரண்டு பேர் பலியானதான அறிக்கையிடலும் தமிழ் வணிகர்கள் உட்பட்ட வணிகர்களை தொலைபேசி மூலம் மிரட்டி இணைய வழியில் கப்பம் பெற முயற்சித்த புதிய குழு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்ட நிலையிலும் இந்த ஆட்சி காலகட்டம் நடந்தது. நேற்றும் கொழும்பு பொரளை பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி தோட்டாக்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்ட பின்னணியில் தமிழ் வணிகர்கள் உட்பட்ட வணிக சமூகத்திடம் கப்பங்கோரும் புதிய குழுவிடம் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகளும் இருந்ததான செய்திகளும் வந்துள்ளன. ஸ்ரீலங்காவில் செயற்படும் பாதாள உலக சூத்திரதாரிகளை விட ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபரான தேசபந்து தென்னக்கோனே மிகப்பெரிய பாதாள உலக குற்றவாளி என ஏகேடிஆர் அரசாங்கமே வாய்விட்டு கூறிய நிலையில் தமிழ் வணிகர்கள் உட்பட்ட வணிக சமூகத்திடம் கப்பங்கோரும் இந்த புதிய குழு தற்போது கண்டுபிடிக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறுகிறது. இன்று அரை வருட கால ஆட்சியை பூர்த்தி செய்யும் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதியில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் தனது திசை காட்டி கட்சிக்கு கடந்த வருட பொது தேர்தலில் கிட்டியது போல ஒரு சிவப்பு அலையை பெற முடியுமா என்பது ஒரு ஐயமான விடயமே. என்றாலும் பொதுவாகவே தமிழர் தாயக பரப்புக்கு அப்பால் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலிலும் ஏகேடிஆர் தரப்பு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையே தற்போது தெரிகிறது. ஆனால் இவ்வாறான ஒரு கருத்தை சொல்வதற்காக ஏகேடிஆரின் அரசாங்கம் ஏதோ மக்களின் உள்ளங்கவர் ஆட்சி தரப்பாக இருப்பதாக சட்டுப்புட்டென நினைத்துவிடக்கூடாது.
மாறாக இந்த அரசாங்கத்திற்கு உள்ள மிகப்பெரிய சாதக நிலையாக பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாசா உட்பட்ட எதிர்க்கட்சிகளின் பலவீன நிலையே உள்ளது. சஜித் அணியில் தோன்றிய பிளவுகளும் மந்த நிலையும் எதனை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலையும் நாட்டில் ஒரு பலனற்ற எதிர்க்கட்சி இருக்கும் காட்சியை நீட்சிப்படுத்தியுள்ளது. இப்போது உள்ளதும் போச்சடா நொல்லை கண்ணா என்ற வகையில் அந்த அணியின் முக்கிய தலையான இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் தனது பதவியை துறந்து தொலைபேசி அணியில் தொடரும் உள்ளக தொல்லைகளையும் பளிச்சிட வைத்துள்ளது. இவ்வாறாக பலவீன நிலையில் நாட்டுக்கு பலனில்லாமல் நாடாளுமன்றத்தில் மட்டும் சவுண்டுவிடும் எதிர்க்கட்சி ஒன்று இருந்தால் ஏகேடி தரப்பு மட்டுமல்ல, எந்த தரப்பு ஆட்சியில் இருந்தாலும் அந்த தரப்புக்கு தேர்தல் களங்களில் வெற்றிகள் உறுதி செய்யப்படும் என்பதும் யதார்த்தமானது. சரி, இப்போது ஏகேடிஆரின் இந்த ஆறு மாத கால ஆட்சியை காய்தல் உவத்தலின்றி நோக்கிக் கொண்டால் ஏகேடிஆர் மக்களுக்கு வழங்கிய பிரபலமானதும் இலட்சியம் கொண்டதுமான சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்ற வாக்குறுதிகளில் பல வெற்றியடையாமல் தோல்வியடைந்தமை பகிரங்கமாகவே தெரிகிறது. ஏகேடிஆரின் ஆட்சி உருவாகிக் கொள்ள முன்னர் இலங்கையில் இருந்த முக்கிய பிரச்சனைகள் யாவும் இன்னமும் தீர்க்கப்படாமல் தொடர்கின்றன. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி படித்தவர்களையும் புத்திசாலிகளையும் உள்ளூர் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யுங்கள் என்ற கொட்டொலியை மீண்டும் ஏகேடிஆர் தரப்பு தேர்தல் முழக்கமாக முன்வைத்துக் கொண்டாலும் யதார்த்தத்தில் அந்த தரப்பும் இந்த விடயத்தில் தேறிக்கொள்ளவில்லை. ஏனெனில் கடந்த வருட பொது தேர்தல் களத்தில் இப்படிப்பட்ட ஒரு முழக்கத்தை முன்வைத்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட திசைகாட்டி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பலத்தை வழங்கிக் கொள்ளும் அளவுக்கு பலம் கொண்ட உறுப்பினர் கூட்டமாக இருந்தாலும் ஏகேடிஆர் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அநேகமானவர்கள் திறமையற்றவர்களாக இருப்பது கடந்த சில வாரங்களில் பளிச்சிட்ட ஒரு யதார்த்தம். அநேகமான திசைகாட்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்க ஆத்துக்காரரும் கச்சேரிக்கு போனார் என்ற வகையில் நாடாளுமன்றத்துக்கு சென்று அங்கு வாய்மூடி மௌனிகளாக இருந்தாலும் வாயை திறந்து கொள்ளும் சில உறுப்பினர்களோ அதனைவிட வாயை திறக்காமலே இருக்கலாம் என நினைக்கும் அளவுக்கு ஊமையன் சபையில் உளறுவாயன் வித்துவானாம் என்ற பழமொழியை நினைவூட்டிக் கொள்கிறார்கள். இல்லையென்றால் இவ்வாறான முகங்கள் இலங்கை தீவில் ஏற்பட்ட மின்சார தடைக்கு ஒரு குரங்கின் மீதும் அந்த தீவில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டுக்கு நாய்கள் மீதும் குற்றச்சாட்டுக்களை தொடக்கும் அளவுக்கு புத்திமான்களாக இருக்க முடியுமா என்ன? ஏகேடிஆரின் அரை வருட கால ஆட்சி பூர்த்தி செய்யப்பட்ட இன்றைய நாளில் தமிழ் திரைத்துறையில் இன்றளவும் பிரபலமாக இருக்கக்கூடிய முதல் மரியாதையில் வெறும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் பாணியில் சில வினாக்கள் பொதுமக்களிடம் இருக்கத்தான் செய்கின்றது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபரின் சரணடைவை மையப்படுத்தியும் சில வினாக்கள் இருக்கின்றன. ஏனெனில் தேசபந்துவின் சரணடைவுக்கு முன்னரான மூன்று வாரகால பகுதியில் ஸ்ரீலங்காவின் உளவுத்துறை அவரை கண்டுபிடிக்கும் வகையில் நாடளாவிய ரீதியில் தேடுதல்களை நடத்தி வருவதான ஒரு நாடகம் ஆடப்பட்ட போதிலும் மறுபுறத்தே அதே காவல்துறையை அவரை காப்பாற்றும் இன்சைட் கேம் ஒன்றில் இருந்தமையும் வெளிப்படையான விடயம்.
இதனால்தான் இதன் அடிப்படையில் தான் மூன்று வார காலமாக தீவிரமாக சல்லடை தேடப்பட்ட அதே தேசபந்து ஒரு ஆடம்பர சாம்பல் நிற டொயோட்டோ ரக பிராடோ வாகனத்தில் இன்னொரு கருப்பு வாகனத்தின் பாதுகாப்புடன் கடவத்தை பகுதியூடாக தெற்கின் அதிவேக நெடுஞ்சாலைக்குள் புகுந்து அதில் சில மணி நேரம் சில முறைசாரா காவலர்களுடன் பயணம் செய்து மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி வருவதற்கு முன்னரே உள்புகுந்திருந்தார். தெற்கின் அதிவேக நெடுஞ்சாலையின் பாதுகாப்புக்கு சிறப்பு அதிரடிப்படையினரெல்லாம் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஏ கே டி ஆர் அரசாங்கம் குறிப்பிடும் போதிலும் தேசபந்துவும் அவரது பரிவாரங்களும் பயணித்துக் கொண்ட இந்த இரண்டு வாகனங்களும் அதே விதியால் பயணித்து மாத்தறை நீதிமன்றத்துக்கு சென்றுள்ளமை ஒரு அசாதாரணமான விடயமாகவே தெரிகிறது. கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர், அதுவும் நான்கைந்து சிஐடி குழுக்கள் தீவிரமாக தேடப்படுவதாக குறிப்பிட்ட ஒருவர் நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு முன்னர் எங்கே பதுங்கியிருந்தார், எப்படி தனது பயணத்துக்கு சொகுசு வாகனத்தை பெற்றார், எவ்வாறு சில மணி நேரமாக அதிவேக நெடுஞ்சாலையால் அவரால் பாதுகாப்பாக பயணிக்க முடிந்தது, அவ்வாறாக அவர் பயணித்த போது அவரை தேடும் சிஐடி குழுக்கள் அதனை அறியவில்லையா, அல்லது அறிந்தும் அவர் பெரிய இடத்து உதவியுடன் இருப்பதால் அவரை தொட முடியவில்லையா என எமக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் பாணியில் சில வினாக்கள் சாமானிய மக்களுக்கு தோன்றத்தான் செய்கின்றது. உண்மையில் இன்று ஏ கே டி ஆரின் ஆறு மாத கால ஆட்சிக்கு இவை சங்கடத்தை ஏற்படுத்தும் வினாக்கள் என்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. எனினும் ஏ கே டி ஆரின் இந்த ஆறு மாத கால ஆட்சி அனைத்துலக நாணய நிதியத்தின் நியமங்களிலிருந்து விலகாமல் முன்னைய தலையாரியான ரணில் விக்ரமசிங்கவின் பாதையில் தொடர்வதால் மக்களுக்கு சில பாதகங்களும் சாதகங்களும் நீட்சியுறுகின்றன. சர்வதேச நாணய நிதியத்துக்கு ஆமாம் போடும் ஏ கே டி ஆர் அரசாங்கத்தின் நிலைப்பாடு நாட்டின் வணிக சமூகத்தையும் வெளிநாடுகளின் ஆதரவையும் பெற்றுள்ள போதிலும் நாணய நிதியம் விதித்த நியமங்கள் மற்றும் விதிகள் காரணமாக இலங்கை மக்கள் எதிர்நோக்கும் விலைவாசியை குறைப்பதற்கு எந்த வகையிலும் உதவியான நகர்வுகள் இதுவரை பெரிதாக வெளிக்கிளம்பவில்லை. இதேபோல நாட்டில் ஊழலை அகற்றவும் ஏற்கனவே ஏ கே டி ஆரின் தேர்தல் பரப்புரைகள் வந்த நிலையில் இந்த விடயத்தில் நாமல் மற்றும் யோஷித போன்ற ராஜபக்ஷக்களின் சிறிய முகங்களையும் யோசிதவின் டெய்சி பாட்டி போன்ற மூதாட்டிக்கும் எதிரான வழக்குகளை போட முடிகிறதே தவிர பெரிய ஊழல்களின் பொந்து இன்னமும் பிடிக்கப்படவில்லை. அதற்கும் அப்பால் மத்திய வங்கி ஊழல் புகழ் அர்ச்சுனா மகேந்திரனை இலங்கைக்கு கொண்டு வர முடியாது என்ற விடயத்தையும் தற்போது ஏ கே டி ஆரின் அரசாங்கம் உணர்வதாக தெரிகிறது. இதேபோல இந்த ஆண்டின் முதல் நாளில் பெரும் ஆரவாரத்துடன் தொடக்கப்பட்ட கிளீன் sri lanka எனப்படும் சுத்தமான இலங்கை திட்டமும், அதேபோல நாட்டுக்குரிய புதிய அரசியலமைப்பு மற்றும் நிறைவேற்று அதிகார ஆட்சி முறை ஒழிப்பு போன்ற திட்டங்களும் இப்போது எந்த கட்டங்களில் உள்ளன என்பதும் தெரியவில்லை. நிறைவேற்று அதிகார ஆட்சி முறையை ஒழிக்கும் விடயத்தில் ஏற்கனவே பதவியில் இருந்த தலையாரிகள் ஏறிய அதே மறதி வியாதி குதிரையில்தான் இப்போது ஏ கே டி ஆரும் சவாரி செய்வதான ஐயங்கள் உள்ளன. எனினும் ஏ கே டி ஆரின் இந்த ஆறு மாத கால ஆட்சியில் சில சிஸ்டம் சேஞ்சுகள் இருக்கத்தான் செய்கின்றன, அதனையும் மறுத்துக் கொள்ள முடியாது. அவ்வாறான சிஸ்டம் சேஞ்சுகள் இவை என பார்த்தால் தலையாரின் கீழுள்ள அமைச்சர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்துக்கு உள்ளாக கட்டுப்பட்ட நிலையில் இருக்கும் விடயத்தை சுட்டிக்காட்டிக் கொள்ளலாம். ஆனால் இலங்கை தீவில் இரண்டு பாரம்பரிய அரசியல் முகாம்களுக்கு மாற்றாக ஏற்பட்ட ஒரு முக்கியமான வரலாற்று ஆட்சி மாற்றத்துக்கு உரியவர்கள் என்ற வகையிலும் அனுரகுமார திசாநாயக்காவின் கைகளில் இன்னமும் நிறைவேற்று அதிகாரம் உள்ளது என்ற யதார்த்தத்தின் அடிப்படையிலும், இதற்கும் அப்பால் நாடாளுமன்றத்தில் அவரது அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பங்குக்கு மேலான பெரும்பான்மை பலம் உள்ளது என்ற கருத்தின் அடிப்படையில் உண்மையில் இலங்கை தீவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வலுவில் ஏகேடிஆரின் ஆட்சி தரப்பு இப்போதும் உள்ளதை மறுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இவ்வாறான ஒரு முக்கிய மாற்றத்தை இலங்கை தீவின் எதிர்காலத்துக்காக அவரது தரப்பு செய்து கொள்ள முடியும் என்ற யதார்த்தம் இருந்தாலும், இந்த மாற்றத்திற்காக இலங்கை மக்களால் வழங்கப்பட்ட அறுபது மாத கால நிகழ்ச்சி நிரலில் பத்தில் ஒரு பங்கு காலம் இன்று கடந்துவிட்ட பின்னணியில் திசைகாட்டியின் திசைவழியில் இதுவரை பெரும் மாற்றம் ஒன்றுக்கான நம்பிக்கை விதைக்கப்படவில்லை என்பது கசப்பான யதார்த்தம். ஆயினும் எதிர்வரும் நாட்களில் இவ்வாறான கசப்புக்கள் களையப்பட்டு திசைகாட்டி புதிய திசை வழியை காட்டக்கூடும் என்ற நம்பிக்கை மட்டுமே இப்போதைக்கு எஞ்சியுள்ளது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அந்த போர் நிறுத்தத்தை கண்காணிக்க ஒரு அமைதிப்படையை அனுப்புவதை பரிந்துரைக்கும் ஐரோப்பிய நாடுகளின் திட்டத்தை, குறிப்பாக பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமரின் திட்டத்தை அமெரிக்கா நிராகரித்துள்ளது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் அமைதி பேச்சுக்களுக்காக டொனால்ட் ட்ரம்பினால் நியமிக்கப்பட்ட சிறப்பு தூதரான ஸ்டீவ் விட்காஃப் ஐரோப்பிய தரப்பின் இந்த பரிந்துரையை நிராகரித்ததுடன் பிரித்தானிய பிரதமரும் ஏனைய ஐரோப்பிய தலைவர்களும் தாம் அனைவரும் இரண்டாம் உலக போர்க்கால தலைவரான வின்ஸ்டன் சர்ச்சிலை போன்ற தலைவர்கள் என்ற நினைப்பில் இவ்வாறான பரிந்துரைகளை செய்வதாகவும் விமர்சனத்தை தொடுத்துள்ளார். ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினை பாராட்டிய ஸ்டீவ் விட்காஃப் தான் விளாடிமிர் புட்டினை ஒரு கெட்டவராக கருதவில்லை என்றும் அவர் மிகவும் புத்திசாலியான மனிதர் எனவும் குறிப்பிட்டார். அத்துடன் கடந்த ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் மீது அமெரிக்காவில் நடந்த கொலை முயற்சிகளுக்கு பின்னர் ட்ரம்புக்காக பிரார்த்தனை செய்ததாக புட்டின் தன்னிடம் நேரடியாக கூறியதாகவும் ட்ரம்பின் உருவப்படத்தை புட்டின் தனக்கு பரிசாக வழங்கியதாகவும் அவர் கூறினார். அத்துடன் உக்ரைன் ஒரு தவறான நாடு என்பது உட்பட்ட பல்வேறு ரஷ்ய வாதங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த தலைப்பட்டார். இதற்கு அப்பால் ரஷ்யா உக்ரேனிய பகுதிகளை ஆக்கிரமிப்பதற்கு காரணங்கள் இருப்பதான காரணத்தையும் அவர் முன்வைத்தார். ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரேனிய பகுதிகளான டொனட்ஸ், லுஹான்ஸ், செபோரியா மற்றும் ஹெர்சன் ஆகிய இடங்களில் ரஷ்ய மொழி பேசும் மக்கள் பெரும்பான்மையாக வசிப்பதால் அவர்கள் உக்ரைனிலிருந்து பிரிந்து செல்ல விரும்பும் அடிப்படையில் குடியொப்ப வாக்குகளை நடத்தியதை உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தார். இந்த நிலையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள எரிவாயு நிலையத்தின் மீதான தாக்குதல் தொடர்பாக ரஷ்யாவும் உக்ரைனும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளன. இரண்டு தரப்பினரும் அமெரிக்கா முன்மொழிந்த போர் நிறுத்த திட்டத்தின் அடிப்படையில் இரண்டு நாடுகளின் எரிசக்தி உட்கட்டமைப்பு வசதிகள் மீதான தாக்குதல்களை இடைநிறுத்த ஒத்துக்கொண்ட நிலையில் அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்பின் அமைதி முயற்சிகளை இழிவுபடுத்தும் நோக்கத்துடன் குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து பின்வாங்கிய உக்ரேனிய படையினர் இந்த நிலையத்தை வேண்டுமென்றே தாக்கி அழித்ததாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது.
இதற்கிடையே ஐரோப்பாவின் பால்டிக் கடற்பரப்பில் கடந்த சில வாரங்களில் இரண்டாவது முறையாக பிரான்சின் போர் விமானம் ஒன்று ரஷ்யாவின் அச்சுறுத்தலுக்கு இலக்காகிய சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. பிரெஞ்சு போர் விமானம் ஒன்று பால்டிக் கடற்பரப்பில் ரஷ்ய ஆயுதங்களால் கடந்த புதனன்று குறிவைக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டதான செய்திகள் தற்போது வந்துள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.